வணக்கம். இந்தியா ஒரு வன்சக்தியாக வளர்ச்சியடைந்து வருவதால் தற்போது வன்சக்திகளாக உள்ள நாடுகளின் எதிர்ப்புகளையும் அச்சுறுத்தல்களையும் எல்லாம் எதிர்கொள்ள வேண்டியிருப்பது தெரிந்த விஷயம்தான். சிரித்துக்கொண்டு கழுத்தறுக்க நினைக்கும் அமெரிக்காவும் பின்னாலிருந்து முதுகில் குத்த தயங்காத சீனாவுமெல்லாம் இந்தியாவை குறிவைத்து செயல்படும் காலமாகும் இது. அப்படி உள்ள நிலையில் இந்தியாவும் அவர்களின் தந்திரங்களுக்கு மாற்று தந்திரங்களை செய்துதான் ஆக வேண்டும். அமெரிக்காவை இந்தியா எவ்வாறு கையாள்கிறது என்பது குறித்து பல காணொலிகளில் பேசியுள்ளோம். ஆனால் மிக முக்கியமான மற்றும் அதிரகசியமான அதிரடி நகர்வை இந்தியா மேற்கொண்டு வருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா சீனாவை சுற்றி வளைத்துக் கொண்டுள்ளது என்பதாகும் அந்த மிக முக்கியமான நகர்வு. இலங்கை, மாலத்தீவு, பாகிஸ்தான், வங்கதேசம், மியான்மர் என்று இந்தியாவின் அண்டை நாடுகள் அனைத்திலும் தங்கள் செல்வாக்கை நிலைநிறுத்துவதற்காக முயன்று வருகின்றன அமெரிக்காவும் சீனாவும். சீனாவின் நோக்கம் இந்தியாவை அழுத்தத்திற்குள்ளாக்க வேண்டும் என்பதுதான். அதனால் சீனாவை எதிர்கொள்ளும் விதமாக அல்லது சீனாவின் எந்த ஒரு நகர்வையும் முறியடிக்கும் விதமாக சீனாவின் அண்டை நாடுகள் மற்றும் சீனாவுடன் பிரச்சனை உள்ள நாடுகளுடன் உறவை மேம்படுத்தி வருகிறது பாரதம். அதன் பாகமாகத்தான் இப்போது இந்தியா பல நாடுகளுடன் பாதுகாப்பு ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி வருகிறது. உலகின் மிகவும் சிறந்த ஏவுகணைகளை கொண்டுள்ள ஒரு நாடாகும் நமது பாரதம். இந்தியா ரஷ்யா இணைந்து உருவாக்கிய brahmos சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணை உலகின் அதிவேக மற்றும் அதிசக்தி வாய்ந்த ஏவுகணையாகும். எதிரி ரடார்களால் எளிதில் கண்டுபிடிக்க முடியாது என்பது இந்த ஏவுகணையின் தனித்தன்மையாகும். brahmos ஏவுகணையின் பல வேறுபட்ட பதிப்புகளை உருவாக்கியுள்ளது பாரதம். நிலத்திலிருந்து நிலத்தில் தாக்குதல் நடத்த முடிந்த ஏவுகணைகள், வானிலிருந்து ஏவ முடிந்த ஏவுகணைகள், கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள், நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ஏவக்கூடிய குரூஸ் ஏவுகணைகள் என்று பல பதிப்புகள் உள்ளன. அதனால் இந்திய இராணுவமும் இந்திய விமானப்படையும் இந்திய கடற்படையும் பயன்படுத்த முடிந்ததாகும் brahmos ஏவுகணை. தற்போது இந்தியாவிற்கு வெளியில் பிலிப்பைன்ஸ் மரைன் காப்ஸிடம் brahmos ஏவுகணை உள்ளது. பிரம்மோஸின் கடற்படை பதிப்பை இந்தியாவிடமிருந்து வாங்கியுள்ளது பிலிப்பைன்ஸ். அதோடு அந்நாட்டின் இராணுவமும் விமானப்படையும் இந்த ஏவுகணையை வாங்க விருப்பம் தெரிவித்துள்ளன. வியட்நாம் brahmos ஏவுகணைகளை வாங்குவதற்கான பேச்சுவார்த்தைகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக வியட்நாம் ஊடகங்களும் இந்திய ஊடகங்களுமே ரிப்போர்ட் செய்துள்ளன. இந்தோனேசியா விரைவில் brahmos ஏவுகணையை வாங்கவுள்ளது என்ற ஒரு செய்தியும் வெளிவந்துள்ளது. இந்த நாடுகளெல்லாம் சீனாவுடன் ஏதேனும் ஒருவித பிரச்சனை உள்ள நாடுகளாகும். இந்தியாவை எடுத்துக்கொண்டால் லடாக் முதல் அருணாச்சல் பிரதேஷ் வரை இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே எல்லை பிரச்சனை உள்ளது. எனவே இந்த பகுதியில் இந்தியாவால் சீனா மீது கடுமையான தாக்குதலை தொடுக்க முடியும். அதேபோல் வியட்நாமுக்கும் சீனாவிற்கும் இடையே ஏராளமான கருத்து வேறுபாடுகள் உள்ளன. தென்சீன கடல் தொடர்பான விஷயங்களில் மிக கடுமையான பிரச்சனைகள் தொடர்கின்றன. பிலிப்பைன்ஸிற்கும் சீனாவிற்கும் இடையே நிலைமை போரின் விளிம்பில் இருந்து கொண்டுள்ளது. அதனால்தான் பிலிப்பைன்ஸ் ஏற்கனவே இந்தியாவிடமிருந்து brahmos ஏவுகணைகளை வாங்கியுள்ளது. இந்தோனேஷியா சீனா இடையேயும் பெருமளவிலான பிரச்சனைகள் உள்ளன. வியட்நாமும் இந்தோனேஷியாவும் சில துறைகளில் சீனாவுடன் ஒத்துழைக்கவும் செய்கின்றன. ஆனால் பிலிப்பைன்சுடன் பிரச்சனை மிக தீவிரமாகவே உள்ளது.
பிலிப்பைன்ஸும் வியட்நாமும் எல்லாம் இந்தியாவின் brahmos ஏவுகணையை கட்டாயம் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றன தாய்வான் ஊடகங்கள். இந்தியா சீனா இடையே உறவு மேலும் மோசமடைந்தால் தாய்வானுக்கும் இந்தியா ஆயுதங்களை வழங்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. அவ்வாறு சீனாவுடன் பிரச்சனை உள்ள நாடுகளுடனான உறவை வலுப்படுத்தி அந்த நாடுகளுக்கு ஆயுதங்கள் வழங்கி சீனாவை அழுத்தத்திற்குள்ளாக்குகிறது பாரதம் இப்போது. காரணம், இன்று பாகிஸ்தானுக்கு அதிக அளவில் ஆயுதங்கள் வழங்குவது சீனாதான். பாகிஸ்தான் அந்த ஆயுதங்களை இந்தியாவிற்கு எதிராகத்தான் பயன்படுத்தும் என்று தெரிந்தேதான் சீனா பாகிஸ்தானுக்கு ஆயுதங்களை வழங்குகிறது. அதனால் சீனாவுடன் பிரச்சனையில் உள்ள நாடுகளுக்கு இந்தியா ஆயுதங்களை வழங்கத் தொடங்கியுள்ளது. எதிர்காலத்தில் ஒருவேளை இந்தியா ஜப்பான் இடையே கூட ஆயுத வர்த்தகம் நடக்கக்கூடிய வாய்ப்புள்ளது. மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளும் இந்தியாவிடமிருந்து ஆயுதங்களை வாங்குவதற்கான விருப்பம் தெரிவித்து இந்தியாவை அணுகியுள்ளன. எனவே சீனாவுடன் தகராறுள்ள நாடுகளெல்லாம் இந்தியாவை நெருங்கி வருகின்றன. அந்த நாடுகளுக்கு இந்தியா ஆயுதங்களை வழங்கத் தொடங்கியுள்ளது. அதிலும் குறிப்பாக brahmos ஏவுகணையை வழங்குகிறது. இந்தியாவிடமிருந்து வாங்கும் brahmos ஏவுகணைகளை அவர்கள் எவ்வாறு நிலைநிறுத்துவார்கள்? நிச்சயம் சீனாவின் நகர்வை எதிர்கொள்ளும் விதமாக, அதாவது சீனாவை குறிவைத்துதான் நிறுத்துவார்கள். அதனால்தான் இதை இந்தியாவின் மிகப்பெரிய பதில் நடவடிக்கை என்று கூறினோம். Taiwan, Philippines, Indonesia, Vietnam, Cambodia, Malaysia, Singapore ஆகிய நாடுகளுடனான உறவை கூடுதலாக இந்தியா வலுப்படுத்தினால் சீனா பாகிஸ்தானுக்கு அதிகம் ஊட்டிவிடும் வேலையை செய்யாது, வடகிழக்கில் பிரிவினைவாதிகளை உரமிட்டு வளர்க்காது. இந்தியாவின் அண்டை நாடுகளில் அதிக ஆட்டம் காட்ட நினைக்காது சீனா. ஒரு பரஸ்பர புரிந்துணர்வின் மூலம் இரு நாடுகளும் முன்னேற முடியும். நமக்கு எதிராக விளையாடும் போது நாம் வேடிக்கை பார்த்து கொண்டு சும்மா இருந்தால் அவர்கள் அதை தொடரத்தான் செய்வார்கள். சீனாவிற்கு சீனாவின் அதே பாணியில் அதைவிட வலுவாக பதிலடி கொடுக்க தொடங்கும் போதுதான் அந்நாடு பின்வாங்கும், அடங்கும். இந்தியாவின் இந்த நகர்வு அவசியமான ஒன்றுதானா, உண்மையில் நல்ல நடவடிக்கைதானா என்பது குறித்த உங்களது கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள்.